மெய்நிகர் அறிவியல் தமிழ் இருக்கையில கார்பஸ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, பிக்சட் டெபாசிட்டாக 35,000 ரூபாய் பெறப்படுகிறது. இந்த 35,000 ரூபாயை சீட் மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த ஆய்வு இருக்கை 35,000 ரூபாயில் துவக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டதுங்கிறது நம்ம சொன்னாலும் உண்மையாக நாம் மனதார நினைப்பது என்னவென்றால் உருவாக்க தொகையாக இந்த 35,000 நாம் வைத்துள்ளோம். அப்படின்னா அது வளருமா? ஆம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருக்கை அதனுடைய செயல்படு தன்மையின் வீரியத்தன்மை, அதனுடைய அந்த அந்த இந்த பொட்டன்சின்னு சொல்லுவாங்க, அதனுடைய வீரியத்தன்மை, அதனுடைய செயல்படும் அழகு காரணமாக, அதனுடைய ஆழமான பயணித்தலின் விளைவாக அந்த இருக்கை வளரும். அப்ப அந்த சீடு மணியாக இருக்கக்கூடிய அந்த 35,000 ரூபாய் எப்படி ஒரு விதை ஒரு மரமாக ஒரு விருட்சமாக வளர்கிறதோ அதுபோல அந்த இருக்கையும் வளர்ச்சி அடையும். எப்படி வளரும்? 35,000த்துல ஒரு இருக்கையை உருவாக்கிவிட்டு அந்த இருக்கை வளரும் என்று நாம் சொல்லும் பொழுது அது வளர்வதற்கு முகாந்திரம் என்ன? அதுல நாம அடிக்கடி பணத்தை போடுவோமா? இல்ல. இருக்கையை உருவாக்குபவர் ஒரு முறை உருவாக்கிவிட்டு அதற்கு பிறகு அவர் அந்த இருக்கைக்கு எதையும் செய்ய மாட்டார். பணத்தை தரும் அந்த நிலையில் எதையும் செய்ய மாட்டார், எதுவும் பணம் கொடுக்க மாட்டார். அவர் அப்படியே அந்த இருக்கையை தானாக இயங்க வைத்து விடுவார். அந்த இருக்கையை அழகாக மேலாண்மை செய்யும் அந்த பணியை மட்டும் அவர் செய்வார். இவரை கூப்பிட்டு பேச சொல்லுங்க, அவரை கூப்பிட்டு பேச சொல்லுங்க, இவர் நல்லா பேசுவாரு, இந்த கட்டுரை சிறப்பாக இருக்கும், இந்த நுண் பயிலரங்கம் இந்த இடத்தில் நடத்தலாம், இந்த தேர்வினை நுண் தேர்வை இங்கு செய்யலாம் என்ற ஆலோசனைகளை நம்முடைய இன்டர்நேஷனல் அப்ளைடு தமிழ் டீமுக்கு அவர் வழங்குவார். அதற்கான தனியா ஓனர்ஸ் ஆஃப் நானோசார்னு ஒரு குரூப் இருக்கு. அதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய இன்புட்ஸ்னு சொல்லுவாங்க, தங்களுடைய உள்ளீடுகளை அவர்கள் வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் இன்டர்நேஷனல் அப்ளைடு தமிழ் டீம் இந்த இருக்கைகளை முன்னோக்கி நகர்த்தி செல்லும். இதன் விளைவாக மிகப்பெரிய தமிழ் பணிகள் நடந்து கொண்டிருக்கும் அதே சூழலில் இருக்கையும் வளரும். எப்படி வளரும்? நான் அதை விளக்கமா சொல்றேன். ஒரு மாதத்திற்கு 150 ரூபாய்க்கு ஒரு நிகழ்வை நடத்துவது நம்முடைய நோக்கம். இதுதான் அந்த நானோசாருடைய பேசிக் கான்செப்ட். என்னன்னா, மாசத்துக்கு ஒரு நிகழ்வு. அந்த ஒரு நிகழ்வு உரையாக அமையலாம், ஒருத்தர் மெய்நிகராக ஜூம் மூலமாக பேசுவதாக அமையலாம், இல்ல ஒரு நுண் பயிலரங்கமாக ஒரு இடத்தில் அது நடக்கலாம், இல்ல ஒரு நுண் தேர்வாக அது நடத்தப்படலாம், இல்ல ஒரு நானோ ப்ராஜெக்டாக ஒரு மாணவருக்கு அல்லது ஒரு ஆளுமைக்கு ஒரு சின்ன வேலையை தமிழுக்கான அந்த இருக்கை சார்ந்த ஒரு துறையில் ஒரு பணியை செய்து கொடுக்க நாம் பணிக்கலாம். எது செஞ்சாலும், நான் ஜூம்ல பேசினாலும் 150 ரூபா தான் ரெனுமரேஷன்.
நானோ ஒர்க் ஷாப் பண்ணாலும் 150 ரூபாய் தான், நானோ எக்ஸாமுக்கும் 150 ரூபா தான், நானோ ப்ராஜெக்டுக்கும் 150 ரூபா தான். ஸோ அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் தொகை இருக்கு இல்லையா, இப்போ 35,000க்கு 2023ஆம் ஆண்டின் கணக்கின்படி 7.2 விழுக்காடு இன்ட்ரெஸ்ட் வருது. இது ஒரு 6 விழுக்காடாக ஆகலாம், 5 விழுக்காடாக ஆகலாம். அப்படி ஆனாலும் அந்த 150 ரூபாய் வந்துவிடும். அதுதான் அந்த கணக்குடைய அழகியல் தன்மை. 150 ரூபாய் மினிமம் வந்துடும். 200 ரூபாய் வரும்பொழுது அந்த 150 ரூபாய் நடந்து நிகழ்வு நடந்த பிறகு அந்த 47 ரூபாய் 197 ரூபாய் வருதுன்னா மிச்சம் 47 ரூபாய் இந்த இருக்கைக்கே சென்றுவிடும். இப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறையுது, 160 ரூபாய் தான் வருதுன்னா அந்த 10 ரூபாய் அந்த இருக்கைக்கு திரும்ப சென்றுவிடும். எப்படியோ பணம் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த இருக்கையை உறுதி செய்யும். இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு, 150 ரூபாய் தான் இன்ட்ரெஸ்ட் வருது அப்படி என்றாலும் அது வரை எந்த ஒரு சுணக்கமும் இல்லாமல் இந்த இருக்கைகள் இயக்கத்தில் வரும். அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் 35,000க்கு 150 ரூபாய்க்கு கீழே குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ 200 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க, 150 ரூபாய் நிகழ்வுக்கு போது 50 ரூபாய் இருக்கைக்கு போகுதுன்னா இந்த 50 ரூபாய் எல்லாம் சேரும் பொழுது ஒரு மாதத்திற்கு 50 ரூபாய் எனும் வகையில் 2 மாதங்களுக்கு 100 ரூபாயாக, 10 மாதங்களுக்கு 500 ரூபாயாக, 12 மாதங்களுக்கு 600 ரூபாயாக அது இருக்கையை நோக்கி வரும். இது ஆளுமைகள் 150 ரூபாயை எடுத்துச் செல்லும் பொழுது, ஆளுமைகள் தங்களுக்கான தொகையை வேண்டாம் என்று சொல்லும் பொழுது மீண்டும் அந்த 150 ரூபாயும் இருக்கையை நோக்கி வந்துவிடும். சில ஆளுமைகள் இந்த இருக்கையின் மீது உள்ள அழகியல் தன்மை, அதனுடைய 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 அவசியம், இந்த சமூகத்திற்கு அதனுடைய அவசியத்தை மிகவும் விரும்பி அவர்கள் மேல் அதிகமாக அந்த இருக்கைக்கு நன்கொடையாக வழங்கலாம். அது அந்த இருக்கையின் கணக்கில் இன்டர்நேஷனல் அப்ளைடு தமிழ் டீமுடைய மெயின் லெட்ஜர்ல இந்த இருக்கைக்கு இது உரியது என்று அவர்கள் வழங்கும் பொழுது அந்த இருக்கையோடு அது சென்று சேர்ந்துவிடும். இவ்வாறாக 35,000த்திற்கு ஒரு முறை உருவாக்கப்படும் இருக்கையானது சில ஆண்டுகளில் 40,000 ஆகலாம், 1 லட்சமாக கூட ஆகலாம், ஆனால் குறையாது. எடுப்பது அல்ல தமிழ், கொடுப்பதுதான் தமிழ். நன்றி.